கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில இருக்கக்கூடிய அரசு பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய முத்து சஞ்சனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இந்த மாதம் பத்தாம் தேதி தீக்குளிப்பு தீக்குளிச்சிருக்காங்க. தீக்குளிச்சு பத்தொன்பதாம் தேதி வந்து சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூல்ல உள்ள ஆசிரியர்கள். இந்த முத்து சஞ்சனா அப்படிங்கிற பொண்ணு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஆங்கில ஆசிரியை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு வந்து போகும்போது, இது என்ன தலையை இப்படி வலிச்சு இழைச்சிருக்க, நீ என்ன கிளவியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த நேரத்துல ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அங்க இருந்திருக்காங்க. எல்லாருமே சிரிச்சிருக்காங்க அந்த பொண்ணை பார்த்து. அந்த பொண்ணுக்கு அது வந்து அசிங்கமா இருந்திருக்கு. இதை ஒரு காரணமா சொல்றாங்க. அது மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் இந்த ஆங்கில டீச்சர் வந்து ஆங்கில ஆசிரியை ஷியாமலா தேவி பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ரெண்டு நாள் ஸ்கூலுக்கு வராம இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களோட ரமணி பாய், இது வந்து தமிழ் ஆசிரியை, அவங்க கேட்டிருக்காங்க, எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சாச்சான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, நான் முடிக்கல அப்படின்ட்டு. இவங்க லீவு எடுத்தது தெரிஞ்சும் உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சும் முட்டி போட சொல்லியிருக்காங்க. முட்டி போட சொல்லி என்ன நானே ஏமாத்திக்கிறேன், என்ன நானே ஏமாத்திக்கிறேன், எனக்கு கோவம் வர வரைக்கும் சொல்லுன்னு சொல்லி சொல்ல சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணை. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை கன்னத்துல வந்து நாலஞ்சு அறையும் அரைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு அவமானமா இருந்திருக்கு. அது மாதிரி படிக்காத குழந்தைங்க பசங்க கூட வந்து இந்த பொண்ணையும் வந்து உட்கார வச்சு படிக்க வச்சிருக்காங்க ஆங்கில ஆசிரியை. கணக்கு வாத்தியார் வந்து சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுன்னு சொன்னதுக்கு இல்ல அப்படின்னு படிக்க படிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி படிக்காத பொண்ணு பசங்க கூட உட்கார வச்சு படிக்க வச்சிருக்காங்க. அந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா சேர்ந்து இந்த முத்து சஞ்சனாவை வந்து ரொம்ப வந்து ஒரு பாதிப்பிற்கு உள்ளாக்கி இருக்கு. ரொம்ப வந்து அசிங்கமா அந்த பொண்ணு நினைச்சு, நான் நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆனா என்ன வந்து ஸ்லோ ரொம்ப ரொம்ப படிக்காத பொண்ணு பசங்க கூட உட்கார வச்சு என்ன படிக்க வச்சாங்க. அந்த தமிழாசிரியை வந்து அவங்க எழுதக்கூடிய லெட்டர் அந்த எக்ஸாம் போர்டுக்கு எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சு எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லாம அறிவியல் ஆசிரியர் சிந்தியா இவங்களும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ வந்து முன்ன மாதிரி படிக்கிறது இல்ல, போன தடவையோட இந்த வாட்டி வந்து மார்க் ரொம்ப கம்மியா வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல உங்க அம்மா கிட்ட நான் சொல்ல போறேன் அப்படின்ட்டு அந்த அம்மா அந்த டீச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணு டீச்சரும் சேர்ந்து இந்த பொண்ணை வந்து அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகி இந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு நம்ம அம்மா வரும்போது நம்ம அம்மா கிட்ட நம்மளை பத்தி சொல்லி கொடுத்துருவாங்களே, என்ன பண்றதுக்குன்னு பயத்துல அந்த பொண்ணு வந்து தீ குளிச்சிருக்கு. அதாவது அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் லேசான காயம் தான் படும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணுனேன், எங்க அம்மாவை ஸ்கூலுக்கு போக விடாம தடுக்கிறதுக்காக பண்ணுனேன், அது இந்த அளவுக்கு பெருசா ஆகும்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. எவ்வளவு வேதனையா இருக்கும் அந்த பெத்தவங்களை கேட்கும் போது. இந்த டீச்சர், இந்த மூணு டீச்சருடைய ஒரு இதனால ரொம்பவும் ஒரு டார்ச்சர்னால இந்த பொண்ணு இப்படி பண்ணிருக்கு. இத்தனைக்கும் நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. அது வந்து சாதா ஒரு காயமா நான் படம்னு நினைச்சு பண்ணேன். இவ்ளோ பெரிய காயம் ஆகும், இவ்ளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு நான் நினைக்கல அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லி உயிர் பொழைச்சிருந்தா கூட அந்த ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும் அந்த பெத்தவங்களுக்கு கேட்கும்போது. அது இறந்து போகும்போது எவ்வளோ வேதனையா இருக்கும். அப்ப அந்த டீச்சர்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ பெரிய பனிஷ்மென்ட் குடுக்கணும். ஸ்கூல்ல டீ குழந்தைங்கள திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரக்கூடியதான் ஆசிரியர்களோட வேலைன்னு சொல்லி டீ டீச்சர்ஸ் தான் வந்து குழந்தைங்க கூட பெ- பெற்றவங்கள பெற்றோரை விட அதிக டைம் வந்து கூட இருக்கிறது வந்து ஆசிரியர்கள். அப்போ அந்த ஆசிரியர்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு இன்னொரு பெற்றோர் அப்படின்னு நம்ம சொல்றோம் எல்லாரும். அவங்க அந்த குழந்தைங்களுக்கு வழிநடத்துறதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ, நல்ல ஆசிரியர்கள் இவ்வளோ பேரே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சில ஆசிரியர்களால எல்லா ஆசிரியர்களும் கெட்ட பேரு. அந்த ஒரு பொண்ணோட உயிர் இப்ப போயிடுச்சு இந்த மாதிரி அசிங்கப்படுத்துனதுனால. ஸ்கூல்கள் எல்லாம் வந்து சில டீச்சர்ஸ் வந்து யாரையாச்சும் ஒரு ஆள பிடிக்கல அப்படின்னு சொன்னா உடனே வந்து ஸ்டாஃப் ரூம்ல போய் உட்கார்ந்து பேசுறது, உடனே எல்லாரும் சேர்ந்துட்டு அந்த பொண்ணையோ அந்த பஸ் பையனையோ டார்கெட் பண்ணி ஏதாச்சும் பண்ணிட்டே இருக்கிறது. பண்ணி அந்த ப- அந்த பிள்ளைங்களை தனிமைப்படுத்துற மாதிரி பண்ணி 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 அந்த மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த மாதிரி சூசைட் அட்டம் பண்ண வைக்கிறது. கடைசியில அந்த குழந்தைங்களுக்கு அந்த ப- அந்த பெத்தவங்களுக்கு தான் அந்த குழந்தை இல்லாம போகுது. இவங்களுக்கு அந்த நாலு குழந்தைங்க கூட அஞ்சாவது குழந்தை நாற்பது குழந்தைங்க கூட ஐம்பது குழந்தை இருக்க மாதிரி ஒரு குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்க போயிருவாங்க. கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு இந்த மூணு ஆசிரியர், ஷியாமலா தேவி ஆங்கில ஆசிரியை, ரமணிபாய் தமிழ் ஆசிரியை, சிந்தி அறிவியல் ஆசிரியை. அந்த பொண்ணு கடைசியாக சொல்லக்கூடியது ஆங்கில ஆசிரியை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, அடிக்கடி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்கன்ட்டு ஷியாமலா தேவியை ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. மரண படுக்கையில இருந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கு அந்த பொண்ணு. இந்த ஆசிரியர்களுக்கு மேல கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.